நம்ம சேனலுக்கு புதுசுனா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காளான் பிடுங்கிறது நிறையா இது போடுவேன். காட்டில் இருக்கலாம் எடுத்து. இங்கே பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். உள்ளே செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த காளான் அதிகமாக முளைக்கும். ஆனால் அதே மாதிரி தான் முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காளான்ட்டு. பிடுங்கினோம்னா நல்லா நெட்டாக வரும் கோம்பெல்லாம். ஒரு வழியாக பாருங்கள் பிடுங்கியாச்சு கொஞ்சோண்டு. இங்கே பாருங்கள் இருந்த ஃபுல்லாக இவ்வளோ காளான் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், பார்க்க சூப்பராக. அடுத்து இந்த சைடு இருக்க காளான்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிருவோம். இங்கே பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ நெட்டுன்னு பாருங்கள். கோம்பு நெட் நெட்டாக இருக்கும் காளான். பிடுங்க கூட முடியல, அவ்வளோ நெட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது காளான். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கொம்மை சிறு புத்து காளான். புத்து காளான் தான் சொல்லுவாங்க நிறையா சைடு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள் சைடு இது மாதிரி பிடிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பொரியல், குழம்பு எது வேணால் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் பொரியலுக்கெல்லாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நெட் நெட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் சின்ன சின்ன காளான் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க பார்த்தீங்களா புத்து மேலே முளைச்சிருக்கா. அதே புத்து, ஈச புத்து, அது மேலே முளைச்சிருக்கு பாருங்க. நிறையா முளைச்சிருக்கு. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசுனா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள் சூப்பராக இருக்கா. இந்த சைடு பாருங்கள், அதோட நிறையா காளான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காளான் பிடிங்கி வச்சுருக்கோமா. இந்த காளான்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக முளைக்கும் ஒவ்வொன்றா. காட்டு சைடு தேடணும். இது பார்த்தீங்கன்னா கும்பலாக முளைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் முளைக்கும். இந்த மாதிரி காளான் இது வந்து தேடணும். பாருங்கள் பிடுங்கி வச்சுருக்கோம். பைக்லேயும் ஏற்கனவே வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து இதையும் அப்படியே சேர்த்து பிடுங்கிடுவோம். இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாருங்க எப்படி இருக்குது, முட்டாக இருக்கா. சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இந்த மாதிரி யாராவது சாப்பிட்றீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதையும் எல்லாத்தையும் பிடுங்கிடலாம். பிடிங்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. பிடுங்குறதுக்கு நல்லா வருது சூப்பராக. எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே பாருங்கள் கோம்பை மட்டும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நெட்டு.